Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நம் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வாழ்த்துக்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஜூன் மாதத்திற்கான ராசிகளை பற்றியது. ஜூன் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். சுக்கிர பகவான் மேஷத்தில் இருக்கும்போது சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறார். அதாவது இந்த சூரியனின் பெயர்ச்சி சரியாக 15/6/2025 அன்று ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு உள்ளது. வியாழனின் வீட்டில் வசிக்கும் புதன் கிரகம் மிதுனத்தில் இருக்கும். 7/6/2025 அன்று புதன் மிதுனத்தில் வலுவாக ஆட்சி செய்யும் அதே நேரத்தில் 26/2025 அன்று புதன் கடகராசிக்கு பெயர்ச்சி அடைவார். கடகராசியில் இருக்கும் செவ்வாய் கிரகம் 7/6/2025 அன்று சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த பதிவில் ஜூன் மாதத்தில் எந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் கேது சிம்ம ராசியிலும் ராகு கும்ப ராசியிலும் சனி மீன ராசியிலும் இருக்கும்போது அதன் பலன்கள், சாதக பாதகங்கள், என்ன செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கடகராசிக்காரர்களே, இந்த ஜூன் எப்படி இருக்கும், அது என்ன பலன் தரும் என்பதை பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்கள் மனம், எண்ணங்கள், செயல்கள் மற்றும் யோசனைகள் சிறப்புறுவதை நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்கள் சந்திரனால் நான் பாதிக்கப்பட்டுள்ளேன். உங்கள் மனம் சரியில்லை, உங்கள் எண்ணங்கள் சரியில்லை, சில குழப்பங்கள் உள்ளன, நீங்கள் தெளிவான முடிவை எடுக்க முடியாது. அதாவது நீங்கள் கொஞ்சம் இருட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை நாங்கள் வழங்கியுள்ளோம். அந்த அனுபவத்தின் மூலம் உங்கள் பாதை இப்போது நிச்சயமாக மாறும். உங்கள் பயணங்களும் மாறப்போகிறது. நேரடியான தீர்வை பெறுவீர்கள். அனுபவத்தின் மூலம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். நாம் ஏன் இப்படி இருந்தோம்? கடந்த காலத்தில் நம் உறவில் ஏன் ஒரு நல்ல அமைப்பு இல்லை? இப்போது இந்த காலகட்டத்தில் என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய அறிவு இந்த மாதத்திலிருந்து மிகவும் முக்கியமானதாக மாறும். ஜூன் மாதம் கடக ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை அளிக்கும் முயற்சிகளில் பலனளிக்கக்கூடிய எந்த ஒரு பணியையும் துணிச்சலுடன் மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். கேது தற்போது குடும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தடையாக இருக்கக்கூடிய ஒரு கேது இப்போது வருகிறார். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஞானம் கிடைக்கப் போகிறது.
குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்கியது யார்? நம் குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தியது யார்? குடும்பத்தில் ஏன் சிறிய பிரிவுகள் ஏற்பட்டன? நமக்கு ஏன் சிரமங்கள் ஏற்பட்டன? காரணம் என்ன? எனவே இவை அனைத்தும் ஞானத்தை அளிக்கக்கூடிய ஒரு சூழலில் உள்ளன. ஆனால் நீங்கள் நிச்சயமாக ஒரு கண் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்பத்தில் கேது என்ற பாம்பு கிரகம் உள்ளது. பண விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வீட்டிலும் ஒரு பாம்பு உள்ளது. அப்போது கொஞ்சம் பயம் இருக்கிறது இல்லையா? அந்த வகையான பயம் நீங்கள் எதைச் செய்தாலும் கொஞ்சம் சிந்திக்க வைக்கிறது. ஒருவரின் சொந்த விவகாரங்களில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பணத்தை கையாளும் போது கவனமாக இருங்கள். குடும்ப விஷயங்களில் சிறிது சுதந்திரம் அளித்து ஆதரவாக இருங்கள். மற்றவர்கள் உங்கள் குடும்ப விஷயங்களில் தலையிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாக்கு குறித்து கொஞ்சம் எச்சரிக்கை உள்ளது. அது வாக்குறுதியளிப்பதை மட்டுமே வழங்குகிறது. கடக ராசிக்காரர்களே, நினைவில் கொள்ளுங்கள், மற்றவர்களின் பிரச்சனைகளில் தேவையில்லாமல் தலையிடுவது சரியல்ல. இந்த மூன்றாவது அதிபதி, முயற்சி வீட்டின் அதிபதியான புதன் சக்தியுடன் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே முயற்சியின் வீடு வலிமையானது. அதாவது தைரியமும் வலிமையும் வலிமையானது. அதாவது தைரியத்துடனும் உற்சாகத்துடனும் எதையும் செய்யக்கூடிய குணத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இதுவரை படுத்துக் கொண்டிருந்த நீங்கள் இப்போது ஒரு குறிப்பிட்ட வழியில் நடக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். இதுவரை ஒரு வழியை அறியாத நீங்கள் இப்போது பாதையை அறியப் போகிறீர்கள் என்று அர்த்தம். பின்னர் நீங்கள் ஒரு புதிய பாதையை கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் பயணமும் புதியதாக இருக்கப் போகிறது. அது உங்களுக்கு நிறைய அனுபவங்களை தந்திருக்கிறது இல்லையா? அந்த அனுபவத்தின் மூலம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற அறிவின் மூலம், அந்த ஞானத்தின் மூலம் உங்கள் பாதையும் உங்கள் நோக்கமும் மாறப்போகிறது. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு நான்காவது வீடு வலுவடைகிறது. இந்த நான்காவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் தொழில் ஸ்தானமான 10வது வீட்டில் அமர்ந்து நான்காவது வீட்டை பார்த்து அதை சரி செய்கிறார். பின்னர் நான்காவது இடம் வலுவடையும் போது தாய் நன்றாக இருப்பார். உங்கள் தாய் மூலம் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உங்களுக்கும் உங்கள் தாய்க்கும் இடையேயான கருத்து வேறுபாடு மறைந்து போகப் போகிறது. அந்த இடத்தின் வழியில் இருந்த தடைகள் நீங்க காத்திருக்கின்றன. ஆவணத்துறையில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இந்த ஜூன் மாதம் பத்திரங்களுக்கு பதிவு செய்ய உங்களை அனுமதிக்கும் அமைப்புகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய பேர் பத்திரப்பதிவை பெறுகிறார்கள். இந்த வகை வீடு தொடர்பான அனைத்து விஷயங்களும் நன்றாக இருக்கும். நிலம் தொடர்பான விஷயங்களில் நல்ல விஷயங்கள் உள்ளன. விவசாய நிலம். சிலர் ஆர்வமாக உள்ளனர். விவசாய நிலத்தை பார்க்கலாமா? நீங்கள் அதை வாங்கி ஏதாவது விவசாய நிலத்தில் வைக்கலாம். அப்படி ஏதாவது செய்யலாம்.
கடக ராசிக்கு இது நிச்சயமாக விவசாயத்தில் அதிக ஆர்வத்தை தரும் மாதமாக இருக்கும். ஒரு மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம் இருக்கும். இந்த வகையான மாற்றங்கள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்கள் பாதை மாறும். உங்கள் பயணம் மாறும். ஒரு வித்தியாசமான போக்கு, ஒரு வித்தியாசமான இடம், ஒரு வித்தியாசமான உத்தி திட்டம். இந்த மாதம் சிறப்பு வாய்ந்த செவ்வாய் உங்கள் ராசியில் எதிர்மறையாக அமர்ந்திருக்கிறார். எனவே இனிமேல் ஐந்தாம் அதிபதியை பார்த்தால் இதுவரை எதிர்மறையாக இருந்த செவ்வாய் வரும். அதாவது இந்த எதிர்மறையை எப்போது விட்டுச் செல்வார்? இந்த ஜூன் மாதம் அது போய்ச் சேரும். குறிப்பாக ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து குடும்ப வீட்டில் அமர்கிறார். 5 பேருக்கு தகுதியானவர் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். பின்னர் குழந்தைகளுக்கு அவர்களின் சொந்த விதி இருக்கும். வேலையில்லாத குழந்தைகளுக்கு இப்போது வேலைகள் கிடைக்கும். பணம் உங்கள் கையில் வருகிறது. வேலையில்லாமல் இருக்கும் 10ஆம் அதிபதி அன்று இரண்டாம் இடத்தில் வரமாட்டார். வேலை மூலம் வருமானம் நிலையானதாக இருக்கும். சிறந்து விளங்குவது இன்னும் சாத்தியமில்லை. எங்கள் பணிச்சூழலில் நிறைய மாற்றங்களை நாங்கள் சந்தித்து வருகிறோம். நாங்கள் ஒரு புதிய இடத்திற்கு மாறி வருகிறோம். நாங்கள் திருப்தி அடையவில்லை. இப்போது இந்த ஜூன் மாதம் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் வாய்ப்புகளின் மாதமாக இருக்கும். கடன் வாங்குங்கள். நீங்கள் கேட்கும் இடமெல்லாம் கடன் கிடைக்கும். கடன் வாங்குவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உள்ளன. கடன் வாங்குவதன் மூலம் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம். ஓட்டப்பந்தய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே பெரிய நன்மையை தரப்போவதில்லை. இப்போது நீங்கள் அதை மாற்றப் போகிறீர்கள். நீங்கள் ஒரு பாதையை மாற்றப் போகிறீர்கள். உங்கள் உத்தி திட்டத்தை மாற்றப் போகிறீர்கள். இந்த கடக ராசிக்காரர்கள் பலர் கடந்த 2 ஆண்டுகளாக தொழில் தொடர்பான விஷயங்களில் அழுத்தத்தில் உள்ளனர். மேலும் என்ன செய்வது அல்லது எப்படி செய்வது என்று புரியவில்லை. இப்போது நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு பாதையை மாற்றப் போகிறீர்கள். உங்கள் உத்தியை மாற்றப் போகிறீர்கள். எல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போது நீங்கள் உங்களை எதிர்த்து இதுவரை உங்களை துன்புறுத்தி வந்தவர்களை அடிக்கப் போகிறீர்கள். உங்கள் தந்திரத்தால் அவர்களை வெல்லப் போகிறீர்கள். இது நிச்சயமாக கடகராசிக்கு ஒரு நன்மை பயக்கும் காலமாக இருக்கும். திருமணம் நன்றாக நடக்கவில்லை. திருமண பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கணவர் ஒரு பக்கமாகவும் மனைவி மறுபுறம் இருந்த நேரங்களும் இருந்தன. எனவே இவை அனைத்தும் ஒன்றாக வரக்கூடிய நேரமாக இது இருக்கும். நீங்க இந்நேரம் வெளியூர் போயிருக்கீங்க. என் மனைவி இங்க சொந்த ஊர்ல இருந்திருப்பாங்க. நீங்க வேலை நிமித்தமா வெளியூர் போயிருக்கீங்க.
இப்போ உங்க மனைவி உங்க கூடவே வெளிநாட்டில் தங்கப் போறாங்க. இது கடகராசிக்கு ஒரு காலகட்டம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை தொழில்னு பிரச்சனையில வெளிநாட்டில் செட்டில் ஆகலாம். கடந்த 2.5 வருஷமா வெளிநாடுல கஷ்டப்பட்டுட்டு இருந்த பல கடக ராசிக்காரர்கள் இப்போ செட்டில் ஆகலாம். நீங்க வெளிநாட்டில் செட்டில் ஆகலாம். இந்த கடகம் நிச்சயம் வெளிநாட்டில் குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்து காத்திருப்பவர்கள் குடியுரிமை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பிரச்சனை ஒரு நீதிமன்ற வழக்குன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள இருந்தவங்க, அது பத்தி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ அதிலிருந்து விடுபட முடியுமா? தீர்க்க முடியுமா? முடிவுக்கு வர முடியுமா? முடிவுக்கு வர முடியுமா? அதை தீர்க்க முடியுமா? நான் இப்போ சொன்னது கலாச்சாரத்துல இந்த ஜூன் மாசத்துல ஒரு பொதுவான பலன். துல்லியமான பலன் வேணும்னா உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு? நீங்கள் எந்த கேள்வியை கேட்டாலும் உங்களுக்கு என்ன மாதிரியான ஆதிக்கம் இருக்கிறது? உங்களுக்கு என்ன பட்டம் இருக்கிறது? தற்போதைய தசநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன் மற்றும் சுகமநாதன் ஆகியோரின் தன்மை என்ன என்பதை பொறுத்து 2025 ஆம் ஆண்டில் நமது சொந்தத் தொழிலை தொடங்குவதற்கு நமது ஜாதகத்தில் விதி இருக்கிறதா? அப்படியானால் எப்போது நமது சொந்தத் தொழிலை தொடங்கலாம்? எந்த படிப்பை படிக்க வேண்டும்? நாம் எந்த படிப்பை படித்தாலும் நமது எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதை நமது ஜாதகம் குறிக்கிறது. திருமணம் தடைப்படுகிறது. எப்போது திருமணம் செய்து கொள்ளும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போது நமக்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும் போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.